துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உடல்நிலையில் வந்து சின்ன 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 ஹெல்த் இஷ்யூலாம் இருந்திருக்கும். அது சரியாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தென்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் அது எப்படி இருக்கும்னா, நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது தொழில் பண்ணலாமா, இல்லை இருக்கிற தொழிலையே விரிவாக்கம் பண்ணலாமா, என்ன செஞ்சால் நம்ம தொழில் முன்னுக்கு வரும்ன்ற ஒரு புது ஒரு யுக்தி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றத்துக்குரிய ஒரு புரிதல் வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கெட்ட விஷயங்கள், மனசுக்கு ஏற்றுக்க முடியாத நிறைய விஷயங்கள், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் இந்த வாரம் சரியாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்குரிய யோகம் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறுதல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரும். அப்படி நீங்கள் போனாலும் அந்த புதிய இடம் வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக தான் இருக்கும். பல நாட்களாக இழுபறியாக இருந்த பண வரவு கூட இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பல நாட்களாக ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த வேலை வந்து தட்டிக்கிட்டே போகிறதெல்லாம் இந்த வாரத்தில் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாகும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுடைய உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். திடீர்னு அவங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுற சூழ்நிலையில உங்களுக்கு வரும். கூட உடன் பிறந்தவர்கள்ட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் கரெக்டாக முடிச்சிருவீங்க. அதனால உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு நிறைய பாராட்டுதல் கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு வர கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழிலில் வந்து அந்த உத்தியோகத்திலேருந்து இடமாற்றம் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி நீங்கள் போனாலுமே அந்த இடமும் உங்களுக்கு ஆதரவான ஒரு அனுகூலமான இடமாக தான் இந்த இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். உங்கள் தொழில் தவிர மித்த வேறவங்க தொழிலில் தேவையில்லாமல் தலையிடுறது, அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைச்சிட்டு நம்ம கருத்து சொல்கிறது, இதெல்லாம் இந்த வாரம் குறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மன அமைதிக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் பெரும்பாலும் அக்கம் பக்கத்தினர்லாம் அனுசரணையாக போகிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும்.